நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாந்தாள் வாழ்க. சிவாய நமோ, சிவாய நமோ, சிவசிவாய நமோ. ஓம் அகத்தீசாய வித்மஹே பொதிகை சஞ்சார தீமஹி தன்யோ ஞானகுரு பிரசோதயாத். எமது தாய் தந்தையரான லோபமுத்திரை தாயின் உடனமர் அகத்தியரப்பாவின் திருவடி வணங்கி, எமது குரு போகநாதரின் திருவருள் வேண்டி வணங்கி, எல்லாம் அல்ல எமது தந்தை லோகநாயகன் லோகநாயகியாகிய உண்ணாமலை உடனமர் அண்ணாமலையாரின் திருப்பாதம் வணங்கி, ஸ்ரீ அகத்தியர் ஞானபீடம் சுத்த சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக இன்று உங்களுடன் உரையாடுவது என்னவென்றில், இந்த பெண் குழந்தைங்க ருது ஆகிறத பற்றி கேட்டாங்க. அதை பற்றி இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறோம். எந்தெந்த நாளில் ருதுவானா என்ன செய்கிறது, அதுக்கு பரிகாரம் என்ன, இது மஞ்சள் நீராட்டு விழா அவசியம்தானா, அந்த ருது ஜாதகத்தை வச்சு திருமண பொருத்தம் பார்க்கலாமா, இப்படிலாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. அதற்கான விடையை தங்களோட பகிர்ந்துக்கிறோம். அது என்னென்னா, அமாவாசை, பிரதம, சந்திராஷ்டமம், ராகு காலம், யமகண்டம், இந்த நாட்களில் பெண்கள் ருதுவானா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதியான அம்மையப்பரனுடைய மைந்தன் மூலாதாரத்தில், அதாவது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்களில் மூலாதாரம் சக்கரம் விநாயகருக்குரியது. அந்த விநாயகருக்கு 8 முகம் கொண்ட அகல் விளக்கு ஏற்றி அருகம்புல் மாலை போட்டு வெல்லம் கடல சர்க்கரை நிவேதனம் செய்து வந்தால் அந்த ராகு காலமோ அந்த நாளோ யமகண்டம் இதிலிருந்து பரிகாரமாக நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். சரி, இதில் இன்னமும் ஞாயிற்றுக்கிழமை மாலை நைட்டு ருதுவானா என்ன நடக்குன்னு கேட்குறாங்க. செவ்வாய்க்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு மேலே இரவு பயணித்தா கொஞ்சம் கஷ்டம் வரும், அவ்வளோதான். அவளையோ ஒன்றும் அதனால் பாதிப்புங்கிறது ஒன்றும் இல்லை. அதுக்கு நம்ம பைரவரை வழிபாடு செய்தால் நல்ல பலனை கொடுக்கும். அதே செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே ருதுவானா கொஞ்சம் எளிமையான வாழ்க்கையை கொடுக்கும். அதற்கு நம்ம வந்து முருகப்பெருமானையும் அம்பாளையும் வழிபாடு செய்ய அதுக்கு நல்ல பரிகாரமாக தீர்வாக இருக்கும். இதே வந்து பரிகாரமாக எந்தெந்த நட்சத்திரம் பிறந்தா அப்படின்னு சொல்லி குறிப்பாக கேட்டிங்கன்னா, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம் இந்த 6 நட்சத்திரங்களும் ருதுவானால் கண்டிப்பாக பரிகாரம் சாந்தி செய்துக்கணும். அதுதான் நல்லது. அதாவது அந்த ருதுவான நேரத்தை பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திரத்தில் வராங்கன்னு பாருங்கள். அந்த நட்சத்திரத்தில் சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம் இந்த 6 நட்சத்திரங்களிலும் ருதுவானால் நிச்சயமாக சாந்தி செய்து கொள்வது நல்ல பலனை தரும். அடுத்ததாக ருது ஜாதகத்தை வச்சு திருமணம் பார்க்கலாமா, திருமண பொருத்தம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிறந்த ஜாதகம் இருக்கும்போது ருது ஜாதகம் தேவையில்லை. ருது ஜாதகங்கிறது இன்றைய காலகட்டத்தில் சரியான நேரத்தை யாரும் கணிக்கிறது இல்லை, அல்லது பெண்கள் சரியான நேரம் அறிந்து கொள்வதில்லை. அது நேரங்காலங்கள் தவறும் பொழுது அந்த நட்சத்திரங்களும் மாற்றப்படுகிறது. அந்த நட்சத்திரங்களும் நாளிகையும் மாறும் பொழுது நிச்சயமாக அது நல்ல பலனை அளிக்குமாங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அதனால் ருது ஜாதகத்தை வைத்து திருமணம் பொருத்தம் பார்க்குறதுங்கிறது எவ்வளோ ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிறது நாம் தான் முடிவு பண்ணணும். அதனால் அவசியம் ருது ஜாதகத்தை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா சரியான நேரத்தை கணக்கிட்டு சரியாக எங்கள் பொண்ணு சரியான நேரத்தை ருதுவானதை சரியான நேரத்தில் சொல்லிட்டாங்க, அதனால் அதுதான் சரின்னா உங்களுடைய மனதை பொறுத்து நீங்கள் அதை செயல்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக மஞ்சள் நீராட்டு விழா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது பூம்பு நீராட்டு விழா, மஞ்சள் நீராட்டு விழா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது செய்கிறது அவசியம்தானா, இதை செஞ்சே ஆகணுமா அப்படின்னா, நம்ம வீட்டில் பொண்ணு வயசு வந்துருச்சு அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தணும். இது அந்த பெண்ணை பெற்ற குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, உற்றார் உறவினருக்கு தெரியப்படுத்துங்கிறது அந்த நிகழ்ச்சியினுடைய தாற்பயம் முதல்ல. ரெண்டாவது, உற்றார் உறவினருடைய நல்லுறவு பேணுதல், இது ரெண்டு. மூணாவது, அந்த பெண்ணுக்கு உடல் ரீதியாக ஒரு பூரிப்பு, ஒரு ஆனந்தம், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி. நம்ம உற்றார் உறவினர்கள்லாம் நம்மக்கிட்ட இருக்காங்க, நமக்கு எந்த நல்லது கெட்டதாக இருந்தாலும் அவங்கெல்லாம் தாய் மாமே, தாத்தா பாட்டி, சித்தப்பா பெரியப்பா, அத்தைங்க, இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் நமக்கு வந்து உதவுவார்கள், அவர்களெல்லாம் நம்மை பன்முகப்படுத்துவார்கள் என்பதை உறவுகள் மேம்படுத்துவதற்காக, உறவுகள் நல்லுணர்வு பெறுவதற்காக இந்த முறைகளை நம்ம பயன்படுத்துகிற மொழியோ அது அத்தியாவசியம் தானன்னா நம்ம பொருளாதார ரீதியும் கால நேரங்களும் இன்றைய காலங்களில் இது எப்படி அப்படிங்கிறது நீங்கள் முடிவெடுத்து செய்ய வேண்டிய தன்மை தானே ஒழியோ, அடியனை பொறுத்த மட்டில் அது உறவுகளை மேம்படுத்தும், உற்றார் உறவினருக்கு தெரியப்படுத்தும் ஒரு தகவல் சாதனமே. ரெண்டாவது, அதன் மூலியமாக நாம் வழங்கக்கூடிய அன்னமானது நம்மளுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட தெரிந்தோ தெரியாமலோ தான் அந்த குழந்தைங்களுக்கு எந்த நட்சத்திரத்தில் வந்தாங்க என்னங்கிறது நம்ம தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். இன்றைய காலகட்டத்தில் ஸ்கூலுக்கு போகிறாங்க, அவங்க ஏதோ ஒரு சிந்தனையில் இருக்காங்க, அல்லது அந்த நேரத்தை சரியாக கணிக்க முடியல. இதெல்லாம் நம்ம சமூகத்தில் நடக்கும்போது அதனால் ஏற்பட்ட அந்த தோஷ நிவர்த்தியை மறைமுகமாக நிவர்த்தி செய்வது என்பதுக்கான ஒரு முன்னெடுப்பு தான் இந்த பூம்பு நன்னீராட்டு விழா, மஞ்சள் நன்னீரிட்டு விழா. இதில் என்னென்னா, நம்ம கூப்பிட்டு 4 பேர்த்துக்கு சாப்பாடு போடுறோம். அப்போது அந்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு மனசார வாழ்த்திட்டு போவாங்க. அப்படி மனசார வாழ்த்தும்போது ஒரு வாயினுடைய சொல் இல்லைனாலும் இன்னொருத்தருடைய வாய் சொல்படி அது நல்ல நிகழ்வுகளை ஏற்படுத்தி தரும். நல்லவர்களுடைய வாழ்த்துக்கள் நமக்குடைய சாப பாவ மோச்சனமாக அமையும். அதனால தான் உறவுகளை கூப்பிட்டு அவங்களுக்கு நம்ம அன்னம் பாலிக்கிறதோ, அவங்களுக்கு அவங்கள சந்தோஷப்படுத்துறது, அதன் மூலியமாக நம்மளுடைய குடும்பத்தை சேமமாக்கி கொள்வது.
இப்படி சில சாங்கிய சம்பிரதாயங்கள் முன்னோர்கள் வகுத்ததில் நல்ல ஆன்மீக கருத்துகளும் அறிவியல் கருத்துகளும் நிறைய இருக்குது. அதைப்படி நம்ம செய்வது செய்யக்கூடாது என்பது நீங்கள் முடிவெடுத்துக்கொள்வது உங்களுடைய பொருளாதாரத்தையும் உங்களுடைய சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தையும் வைத்துக்கொண்டு நீங்கள் முடிவெடுத்து தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள் என்பது உங்கள் கையில் விட்டுட்டு, இந்த பதிவை கேட்குறவங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லா வளங்களும் பெற்று சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இறைவனை வணங்கி ஸ்ரீ அகத்தியர் ஞானபீடத்தின் மூலியமாக சுத்த அகமார்க்க சங்கத்தின் மூலமாக உங்களை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.